ஸோ இப்போ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனமெல்லாம் மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு புத்தகம் தான் வெ.இறையன்பு அவர்கள் வந்து எழுதியது. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து வெ.இறையன்பு அவர்களை பற்றி நிறைய விஷயம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலேயே சொல்லியிருக்கோம். அவர் வந்து ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அந்த ஐஏஎஸ் பதவி காலம் முடிஞ்சு பட் இப்போ வந்து நிறையா அந்த எப்போ எங்கெல்லாம் வந்து புக் ஃபெஸ்டிவல் நடக்குது, எங்கே தான் வந்து சமூகத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பேச்சு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து அவரோட படங்களும் அவரோட பேச்சுக்கள் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். தன்னால் இந்த சமுதாயத்துக்கு வந்து என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் நம்ம சொல்லணும். எதெல்லாம் வந்து இந்த சமுதாயத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்க முடியுமோ, இப்போ உள்ள மாணவர்களாக இருக்கட்டும், இப்போ எல்லா மனிதர்களாகட்டும், அவங்கள வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும்னு அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் என்னால் சொல்ல முடியுமோ அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நினச்சி நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் வச்சு எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளையும் வச்சு பார்க்கும்போது வந்து யார் இவ்வளோ புத்தகங்கள் எழுதியிருக்கா அப்படின்றதே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நிறைய புத்தகங்களும் எழுதியிருக்காங்க. நிறைய அவரோட உரைகளுமே வந்து நிறைய இது யூடியூப்லேயும் பார்க்கலாம், நிறைய புக் புத்தக ஃபெஸ்டிவலில் பார்க்கலாம். இப்போ நடந்த புதுக்கோட்டை புக் ஃபெஸ்டிவலில் கூட வந்து அவரோட பேச்சுக்கள் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து தமிழ் சமூகத்துக்காக வந்து எவ்வளோ தன்னால் முடியுமோ அந்த பங்களிப்பை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதில் வந்து நம்ம ஒரு புத்தகம் தான் வந்து மனமெல்லாம் மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து எடுத்திருக்கோம். இந்த புத்தகம் வந்து வெறும் ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் மட்டும்தான், இருபத்தஞ்சு ரூபாய். இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு புத்தகங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே இந்த இந்த சேனலை வந்து அப்லோட் பண்ணிருப்போம். ஆல்ரெடி வந்து ஒரு புத்தகத்தை வந்து முடிச்சாச்சு. இது வந்து ரெண்டாவது புத்தகம். ஸோ இதை பற்றி என்னென்ன பாயிண்ட் இதில் வந்து ஒரு முக்கியமான இருக்கோ அதை பற்றி சொல்லிக்கலாம் அப்படின்னு. இன்னொன்று, நீங்கள் ஒரு வாய்ப்பு இருந்தாலும் இந்த புத்தகத்தை வந்து வாங்கி படிங்க. இது வந்து ஒரு கற்பகம் புத்தகாலயம் அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் தான் இந்த ஒரு புத்தகம். ஸோ இதில் வந்து மகிழ்ச்சியை பற்றி நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாத்துக்குமே வந்து மகிழ்ச்சின்றது வந்து ஒரே விஷயமா இருக்காது. ஏன்னா இப்போ நான் வந்து ரெண்டு நண்பர்களோட போகிறேன், ஒரு பெரிய வந்து ஓவிய கண்காட்சிக்கு போகிறேன்னா எனக்கு அந்த ஓவியத்தை பார்த்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது என் மனசில் போய் சொல்லும், இந்த ஓவியம் வந்து உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அது வந்து மனசு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். ஆனால் அதே இது என் நண்பனுக்கு வந்து அதே ஓவியம் பிடிக்கணுன்ற எந்த ஒரு அவசியமே இல்லை. அவனுக்கு அந்த ஓவியத்தை தவிர இன்னும் வேற ஏதாச்சும் பிடிச்சிருக்கலாம். இல்லைன்னா அவன் வந்து அங்கேருந்து வாடா சீக்கிரம் நம்ம வெளியில போகலாம், வேற ஏதாச்சும் ஒரு ஹில்ஸ் ஏரியாவில் போய் பார்ப்போம், அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியே இருக்காது. அதாவது பார்க்குற விஷயம் வந்து ஒன்றா இருந்தாலும் எந்த விஷயத்தை வந்து மனசு ஏற்றுக்குதோ அங்கே தான் வந்து மகிழ்ச்சி உருவாகும் அப்படின்றாங்க. ஸோ மகிழ்ச்சி உருவாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் மனசு தான் அப்படின்றாங்க. ஏகப்பட்ட பூட்டுக்கள், அதாவது பூட்டுக்கள் அப்படின்றது வந்து எப்படின்னா வந்து இப்போ எனக்கு சாப்பாடு பிடிக்கும், இப்போ எனக்கு வந்து பாட்டு கேட்கறது பிடிக்கும், எனக்கு வந்து பெரிய ஒரு ஓவிய கண்காட்சிக்கு போனால் பிடிக்கும், எனக்கு வந்து புக் ஃபெஸ்டிவலுக்கு போனால் பிடிக்கும். இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே எல்லா இப்போ சில பேர்த்துக்கு வந்து நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டா பிடிக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆனால் எந்த விஷயத்தை இது எல்லாமே வந்து ஒரு ஒரு லாக்கர், ஒரு பூட்டு மாதிரி சொல்லலாம். பட் அதை திறக்கிற சாவி வந்து நம்மளோட மனசு தான். இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் எந்த விஷயத்தை வந்து உங்க மனசு வந்து ஏத்துக்குதோ அந்த விஷயத்துக்கு தான் வந்து உங்களோட உடம்பு எல்லாமே வந்து மனசு எல்லாமே மகிழ்ச்சி அடையும். ஸோ மனசுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மகிழ்ச்சி வந்து மனம் சார்ந்தது. எந்த விஷயத்தை வந்து மனசு வந்து திருப்தி அடையுதோ, எந்த விஷயம் வந்து மனசு வந்து இன்னும் வேணும் வேணும்னு தோணுதோ, எந்த விஷயத்தை வந்து மனசு நினைச்சு பார்த்தா மகிழ்ச்சி அடைய வைக்குதோ அதுதான் வந்து உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி. ஸோ மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு வந்து மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது வந்து இந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று நிறைய விஷயம் வந்து அந்த மகிழ்ச்சியை பத்தி வந்து எல்லா விஷயங்களுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வாய்க்கு வந்து எது மகிழ்ச்சி அப்படின்னா வந்து நல்ல உணவு வந்து சாப்பிட்றது.
இப்போ கண்ணுக்கு வந்து எந்த மகிழ்ச்சி அப்படின்னா வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்களை வந்து பார்க்கறது. இப்போ காதுக்கு என்ன ஒரு நல்ல மகிழ்ச்சினா நல்ல ஒரு மியூசிக்கை வந்து கேட்கறது. ஸோ மூக்குக்கு வந்து என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையை வந்து நுகர்றது. பட் தனித்தனியாக வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. பட் எதை வந்து உங்கள் மனசு ஏற்றுக்குதோ அதுதான் வந்து உண்மையான மகிழ்ச்சி. இப்போ நல்ல சாப்பாடை சாப்பிட்டா எல்லாத்துக்குமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். பட் பட் ஆனால் அதை வந்து உங்கள் மனசு ஏற்றுக்கணும். அந்த டயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல சாப்பாடு தோணும், இல்லை இல்லை எனக்கு இப்போ நல்ல மியூசிக் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நல்ல மியூசிக் எடுத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால மகிழ்ச்சி வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. பட் அதை உங்கள் மனசு வந்து எந்த விஷயத்தை ஏற்றுக்குதோ அது அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சின்றது வந்து உங்களுக்கு வந்து வரும். நீங்களுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஸோ மனசு வந்து மகிழ்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தேடி தேடி போகாமல் இருக்கிற விஷயத்துல எல்லா விஷயத்துலையுமே வந்து உங்கள் மனசை மட்டும் நீங்கள் அக்செப்ட் பண்ண வச்சிட்டிங்கன்னா மகிழ்ச்சி வந்து எப்போவுமே இருக்கும் அப்படின்றதுமே இங்கே சொல்லுவாங்க. நான் சில விஷயம் மட்டும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த விஷயங்களை மட்டும் நான் வந்து இதில் சொல்கிறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வாங்கி படிங்க. இன்னுமே வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரியலாம். நான் சில விஷயங்களை மட்டும் நோட் பண்ண விஷயங்களை மட்டும் நான் வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் படித்து மட்டும் காமிச்சிடுறேன். மனது இடத்தையும் காலத்தையும் கடக்கும் அனுபவமே மகிழ்ச்சி. விவரிக்க முடியாத அளவு உள்ளம் துள்ளும் உணர்வும் அந்த நொடியில் உலகத்தின் மீது உட்கார்ந்திருப்பது போன்று நமக்கு ஏற்படும் பூரிப்பும் மகிழ்ச்சிக்கான அங்க அடையாளங்கள். நினைத்து பார்க்கும்போது இன்னும் வேண்டும் என்ற எண்ணமும் ஒவ்வொரு முறையும் மனதில் நிறைவும் ஏற்பட்டால் நம் மகிழ்ச்சி உண்மையானது என்று பொருள். மகிழ்ச்சி ஒரே நொடியில் தோன்றி மறைகிற மின்னல் போன்றது. அந்த கணத்தில் ஏற்படுவது போல அடுத்த கணமே தோன்றுவதில்லை. அப்படி இதை வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து மகிழ்ச்சி அப்படின்றது வந்து ஒரு ஒரு டயத்தில் தோன்றி அது அப்படியே மறைஞ்சிரும். இப்போ வந்து இன்னைக்கு நான் வந்து மார்க் ஹண்ட்ரடுக்கு எவ்வளோ எடுத்திருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஹண்ட்ரடுக்கு வந்து தொண்ணூத்தெட்டு வந்துருச்சு. அப்போ நான் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பேன். பட் இதே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இப்போ இருக்க மகிழ்ச்சி வந்து இருக்காது. அது வந்து ஒரு மின்னல் மாதிரி போன்றது. இப்போ எனக்கு தொண்ணூத்தெட்டு இருக்குன்னா தொண்ணூத்தெட்டு எடுத்துட்டேன்னா அதை பார்த்தோன்னே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பட் இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் இப்போ உள்ள அந்த தொண்ணூத்தெட்டு எடுத்தப்போ உள்ள மகிழ்ச்சி வந்து அந்த டயத்துல இருக்குமானா அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ மகிழ்ச்சியை வந்து அந்த மாதிரி தான் ஒரு விஷயம், ஒரு மின்னல் மாதிரி வந்துட்டு போறது தான் அப்படின்றதுமே இங்கே சொல்லுவாங்க. ஸோ நான் இன்னும் சில விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே நான் படிச்சிடுறேன். மகிழ்ச்சி மகிழ்ச்சி பல வழிகளில் ஏற்படுகிறது. ஆனால் அவற்றின் தரம் அவை எவ்வாறு ஏற்படுகின்றன என்பதை பொறுத்தே அமைகிறது. மகிழ்ச்சியின் கடைநிலைக்கான புலன் தோல் தொடுதலால் ஏற்படும் மகிழ்ச்சி. நமக்கு தொட்டு பார்ப்பதால் ஏற்படும் அற்ப ஆசையின் மீது அலாதி அதிகம். அதனால்தான் பூங்கா பூங்காக்களில் செடிகளை தொடாதீர்கள் என்றும் அருங்காட்சியகங்களில் சிலைகளை தொடாதீர்கள் என்றும் எழுதி வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அழகாக இருக்கும் எதையும் தடவி பார்க்க வேண்டும் என்ற மனம் நமக்கு எப்போதும் உண்டு. வாயே சிலருக்கு மகிழ்ச்சியின் வாயில். உணவுதான் அவர்களுக்கு பிரசாதம். எப்போதும் அவர்கள் வாய் இயங்கிக் கொண்டே இருக்கும். எப்போதும் அவர்கள் வாய் இயங்கிக் கொண்டே இருக்கும். சாப்பிடுவார்கள், இல்லாவிட்டால் வெற்றிலை மெல்லுவார்கள், பாக்கு போடுவார்கள், புகைப்பார்கள் அல்லது பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை உணவில் உப்பு குறைந்தாலும் தப்பு என்று சொல்லி இவர்கள் தப்பாட்டம் ஆடுவார்கள். சுவையான உணவுதான் இவர்களுக்கு சொர்க்கபுரி. எங்கு எது ருசியாக இருக்கும் என்பது இவர்களுக்கு அத்துப்படி. வாய்க்கு ஓய்வு கொடுக்காமல் இருப்பார்கள். எதையும் சாப்பிட முடியாத போது இவர்கள் அர்த்தமற்ற சொற்களை பேசிக் கொண்டிருப்பார்கள்.
யாரையும் பேச விடாமல் மற்றவர்கள் பேசுவதை கவனிக்காமல் இவர்களின் வார்த்தை வாந்தி மற்றவர்களுக்கு தண்டனை தான். மௌனமும் விரதமும் இவர்களுக்கு மரணத்தை போல ஒரு சலிப்பை உண்டாக்கிவிடும் சொல்லிட்டு சில பேருக்கு வந்து அந்த வார்த்தையில தான் வந்து அந்த சந்தோஷமே இருக்கு. அவங்களால பேசாம இருக்கவே முடியாது, யாரையுமே பேச விட மாட்டாங்க, இவங்க வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. யாராச்சும் ரொம்ப ரொம்ப மௌனமா இருந்தால் இவங்களுக்கு வந்து அவங்க மரணம் ஆயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு இதாக வரும். ஸோ மகிழ்ச்சி வந்து சில பேர்த்துக்கு வந்து வாயாலும் கிடைக்குது அப்படின்றாங்க. சில பேர்த்துக்கு வந்து சில நல்ல மூக்கு அந்த நல்ல ஒரு வாசனை வந்து நுகர்றதுனாலையுமே வந்து சில மூக்குக்கு வந்து சந்தோஷங்கள் கிடைக்குது. நல்ல மியூசிக்கை கேட்கறதுனாலுமே வந்து காதுக்கு சந்தோஷம் கிடைக்குது. பட் இதெல்லாம் வந்து ஒரு பூட்டுன்னு வச்சுக்கலாம். பட் இதோட சாவி வந்து மனசு தான். எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்கள்லுமே வந்து மகிழ்ச்சி இருக்காது. மனசு வந்து எதை ஒத்துக்குதோ அதில் தான் வந்து மகிழ்ச்சி இருக்கும். சில பேர்த்துக்கு நல்ல மியூசிக்னு சொல்லுவோம், அதே சில பேர்த்துக்கு வந்து எரிச்ச ஒரு ரொம்ப ரொம்ப இறைச்சலாக இருக்குன்னு தோணும். ஸோ உங்கள் மனசு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து ஒத்துக்கிறதுக்கு வந்து மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசு வந்து எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கும் அப்படின்றதையுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. சிலருக்கு இசையே பிடிக்காது, அவர்களுக்கு இது சத்தங்களின் சந்தக்கடையாக தோன்றும். சிலருக்கு இசை மட்டுமே போதும், சாப்பாட்டை கூட புறக்கணிக்க தயாராக இருக்கிறார்கள். சிலருக்கு மேற்கிந்திய இசையும் பிடிக்கும், நாட்டுப்புற பாடல்களின் அழுத்தமும் பிடிக்கும், கர்நாடக இசையின் மென்மையும் கவரும். எல்லோரும் செவிகள் இருக்கின்றன, சிலருக்கே இசை இதயம் வரை ஊடுருவுகிறதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொன்ன வந்து இசை வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சிடாது, அது உள்ளே போய் அது மனசை வந்து ஒத்துக்க வைக்கணும், அப்போ தான் வந்து பிடிக்கும். இல்லைன்னா சில பேத்துக்கு வந்து இறைச்சலாக இருக்கும் அப்படின்றதுமே சொல்லுவாங்க. மகிழ்ச்சியின் அளவுகோலை மனமே நிர்ணயிக்கிறது. அதனால்தான் சில புலன்கள் இல்லாதவர்களும் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடிகிறது. கண் இல்லாதவர்களுக்கும் காதல் வருகிறது. அழகு இல்லாதவர்களிடம் அன்பு அரும்புகிறது. மிக அழகான பெண் சாதாரணமான ஆணை நேசித்து திருமணம் செய்து நிம்மதியாக வாழ்கிறாள். பலர் முகம் சுளிக்கும் சித்திரத்தை ஒருவர் அதிக பணமளித்து வாங்கி செல்கிறார். சில சில இடங்களில் மக்கள் விரும்பி உண்ணும் உணவு நமக்கு எட்டா கனியாய் கசக்கிறதுன்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஒருத்தவங்களோட விஷயம் வந்து சார்ந்தது, ஒரு ஒருத்தவங்களோட மனசு சார்ந்தது அப்படின்றாங்க. ஸோ சில பேர் வந்து நமக்கு சில டிராயிங்கே பிடிக்காது, என்னடா இதெல்லாம் டிராயிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதை வந்து கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறவங்களும் இருக்காங்க. அது அவங்களோட மனசு சொல்றது. முழுக்க முழுக்க வந்து இது மனசு சார்ந்து தான் வந்து மகிழ்ச்சி இருக்குன்றதையுமே வந்து ரொம்ப ரொம்ப ஆணித்தரமாக இங்கே இறையன்பு அவர்கள் சொல்கிறாங்க. வாழ்வுக்கான நோக்கம் மகிழ்ச்சியே. மகிழ்ச்சி இல்லாத வாழ்வு மரணமே. மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் கூட அத்தனையும் அத்தனை வழிகளையும் மீறி அவ்வப்போது மகிழ்ச்சி கீற்றுக்கள் தென்படுவதால் தான் வாழ வேண்டும் என்று ஆழமாக போராடுகிறார்கள். ஒரே நாளில் உதிர்ந்து விடுவோம் என்று தெரிந்தும் மலர்கள் செடிகளில் சிரிக்கின்றன. இன்று எந்த ஆபத்தில் மாட்டப் போகிறோமோ என தெரிந்தும் பறவைகள் பாடித் திரிகின்றன. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் புலியோ சிறுத்தையோ வேட்டையாடலாம் என அறிந்திருந்தும் மான்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றன. அடுத்த நொடியே விளையப் போகும் ஆபத்தையும் மீறி மற்ற உயிரினங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியில் திளைத்திருக்க அடுத்த யுகத்தில் சூரியன் சுருங்க சுருக்கமாகுமோ, பூமி சுருங்குமோ, கடல் மட்டம் உயருமோ என்று கையாலாகாத காரியங்களுக்காக மனிதன் மாத்திரம் தொடர்ந்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறான். இந்த நொடியில் அவன் முழுமையாக இல்லாமல் இருப்பதுதான் அவன் உடலே கவலைகளின் சுமையாக போய்விட்டதுன்னு சொல்லிட்டு ஸோ இந்த நொடியில வந்து நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நம்ம மனசை வந்து நம்மளா ஏற்படுத்திக்கணும். நம்ம வந்து நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சனால்தான் அந்த மகிழ்ச்சியே இல்லாமல் போகுது. ஸோ உயிரினங்கள் மாதிரி நம்மளும் வந்து நிறைய விஷயங்களை வந்து யோசிக்காம இதோட மனசை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும், இந்த நொடியில் உள்ள சந்தோஷமாக வச்சுக்கணுன்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. மேபி இதெல்லாம் வந்து சொல்லலாம். பட் ஆனால் எல்லாம் எப்போவுமே வந்து நமக்கு பழைய இது போகும், எதிர்காலத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்டுக்கு வரும், சேவிங்ஸே இல்லைன்னு சொல்லி தோணும், அடுத்து நமக்கு ஜாப் இப்போ இருக்குமா இல்லையான்றது தோணும், பழைய நினைங்க பழைய விஷயங்களை பற்றி நம்ம மைண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், ரொம்ப ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு மனுஷனுக்கு இருக்குதான். பட் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, முடிஞ்ச அளவு அதெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு இப்போ உள்ள இப்போ என்னென்ன இதில் இருக்குமோ அதை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்படுங்க, அட்லீஸ்ட் உங்களோட கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. குழந்தைத்தனம் என்பது வேறு, குழந்தையைப் போல இருப்பது வேறு. சிலர் கள்ளங்கபடமற்று குழந்தையுள்ளம் கொண்டு இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அவர்கள் எந்த பழைய நினைவுகளையும் தலையில் தூக்கி கொண்டு அலைய மாட்டார்கள். அவர்களுடைய கோபம் மின்னலை போல். அவர்களுக்குள் யாருடனும் விரோதனும் அவர்களுக்கு யாருடனும் விரோதம் இல்லை. அவர்களிடம் சிறிது நேரம் அமர்ந்திருந்தால் நமக்கு மகிழ்ச்சி தொற்றுக்கொள்ளும் சொல்லிட்டு. பட் சில பேர் இருப்பாங்க, எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள் இருப்பாங்க, எதை பற்றியுமே கவலையப்பட மாட்டாங்க, எந்த ஒரு சோக கதையுமே சொல்லவே மாட்டாங்க, எப்போவுமே வந்து ஜாலியாக அப்படியே தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் எப்போவுமே இருப்பாங்க. அவங்க கூட இருந்துட்டாலே பரவாயில்லடா, எப்போவுமே வந்து அப்படியே ஜாலியாகவே இருக்காண்டா, எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு இதுவுமே சொல்லிக்க மாட்டான். மேபி அவன் மனசு மனசுக்குள்ளே இருக்கலாம், பட் எதையுமே எதை பற்றியுமே ஷேர் பண்ணிக்காம அப்படியே அவங்க பாட்டு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து நமக்கே தோணும், பரவாயில்ல இவங்க கூட இருந்தால் கொஞ்சம் நமக்கு ஜாலியாக இருக்கும் அப்படின்ற ஒரு இதுவும் தோணும். அதையும் தான் இங்கேயுமே இவங்க பதிவு பண்ணுறாங்க. இவ்வுலகில் எல்லோருமே மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும், இருக்க வேண்டும். யாருடைய மகிழ்ச்சியும் யாருக்கும் எதிரானதில்லை. ஆனால் சிலர் என்னுடைய மகிழ்ச்சியே முக்கியம் என்று எண்ணுவதால் தான் பிரச்சனைகள் ஆரம்பமாகின்றன. மற்றவர்களை உறிஞ்சி தான் சுகமாக வாழ்வேன் என்று எண்ணுபவர்கள் நிறைய பேருடைய நிம்மதியை களவாடுகிறார்கள். சில நேரங்களில் இரு நபர்களுக்கிடையே தொடங்கும் சண்டை சாதி மத பூசலாக மாறுவதை பார்க்க முடியும். இருவருக்குள் ஏற்படும் அற்பத்தனமான சச்சரவு கலவரமாக வெடிக்கும் வெடிக்கும் அளவு மாறுவதற்கு காரணம் நாம் தேவையற்ற காரணங்களால் பிரிந்து பேசி பிரிந்து போயிருப்பதே. ஒரு கலவரம் ஏற்படும் போது இரண்டு பக்கங்களிலும் இழப்புகள் அதிகம். அங்கு அமைதி திரும்ப வெகு நாட்களாகிவிடும். மகிழ்ச்சியாக இருப்பது நிபந்தனை கலற்றது. சின்ன வீட்டில் சாதாரண உணவில் எளிமையான வாழ்வில் மகிழ்ச்சியுடன் இருப்பவர்கள் உண்டு. அவர்கள் கட்டு சாதத்தை கட்டிக்கொண்டு கடற்கரைக்கு சென்று வட்டமாக அமர்ந்து சாப்பிட்டுவிட்டு வெளிநாடு சென்றவர்களை விட மகிழ்ச்சியுடன் இல்லம் திரும்புவார்கள். சொற்ப சம்பளத்தில் சிக்கனமாக வாழ்ந்து நிம்மதியாக இருப்பார்கள். அவர்கள் மிதிவண்டி அவர்களுக்கு கப்பல் போன்று காரை விட அதிகமாக தோன்றும். அவர்கள் யாரை பார்த்தும் சூடு போட்டுக் கொள்வதில்லை. அதுவே வறுமையிலும் செம்மை. அந்த வருமானத்திலும் பிரதிபலன் பார்க்காமல் நான்கு பேருக்கு உடல் ரீதியாக உதவி புரிவார்கள். திருமண வீடுகளில் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு பந்தியில் உணவு பரிமாறுவார்கள். இலவு வீட்டில் நான்கு பேரில் ஒருவராக சுமப்பார்கள். அவர்களிடம் தன்முனைப்பு இருக்காது, ஆனால் தன்மானத்திற்கு குறைவு இருக்காது. மகிழ்ச்சிக்கு எதிர்ப்பதம் சோகமோ துக்கமோ அல்ல. துக்கங்கள் நம்மை மீறியும் வருபவை. அவற்றை கடப்பது கூட மகிழ்ச்சியின் மூலம்தான். மரணம் நிகழ்ந்த ஒரு வீட்டில் பலர் கூடி பலவற்றை பேசி பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டவர்களை சிரிக்க வைத்து ரணங்களை ஆற்ற முயல்வது அதனால்தான்.
மோஸ்ட்லி இது வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மகிழ்ச்சியை பற்றி இருக்கும், மகிழ்ச்சி எதனால் வருதுன்னு இருக்கும், எதை வந்து பண்ணால் மகிழ்ச்சி நமக்கு நிறையா கிடைக்கும்னு இருக்கும், எப்படி வந்து துக்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு இருக்கும், எதெல்லாம் நம்ம நிறையா நினைக்கணும் அப்படின்றது இருக்கும். ஸோ மகிழ்ச்சி பற்றி நிறையா உள்ள டெப்த்தாக இறங்கி நிறையா வந்து ரிசர்ச் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து நிறையா விஷயத்தை இங்கே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம எல்லோருக்குமே பழைய நாட்களை நினைக்கும் போது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. சின்ன வயதில் கவலைகளற்று பேதமின்றி ஆடிப்பாடி விளையாடிய நாட்களை அசைபோட்டு மகிழ்கிறோம். அப்பருவத்தில் நம்முடன் இருந்தவர்களை சந்திக்க நேரிட்டால் அந்நாட்களை பற்றியே பேசுகிறோம். மறுபடியும் அந்த நாட்கள் வராதா என்று தோன்றுகிறது. இன்னும் சிலருக்கோ சென்ற மாதம் இந்த மாதத்தை விட மகிழ்ச்சியாக இருந்தது போல தோன்றுகிறது. வாழ்வு சிரமமாகவும் சிக்கலாகவும் ஆகிக்கொண்டே இருப்பதை போல தோன்றுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் தேவையற்ற எதிர்பார்ப்புகளை ஏற்றிக்கொண்டே போவதால் எடை தாங்க முடியாமல் இம்சைப்படுகிறோம் என்பதே உண்மை. எளிமையான வாழ்வு வாழ் எளிமையான வாழ்வு வாழ்ந்தபோது நமக்கு ஏற்பட்ட நினைவுகளே வாழ்ந்த திருப்பியை வாழ்ந்த திருப்தியை தருவது போலவும் அதற்கு பிறகு காலம் வேகமாக ஓடிவிட்டது போலவும் உணர்வு ஏற்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஸோ நம்ம நிறைய விஷயத்தை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி அடையிறப்ப பூர்த்தி அடையாதப்ப அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏகப்பட்ட ஒரு துக்கத்தையும் வலியையும் வந்து கொண்டு வந்துடுது. ஸோ எளிமையாக வாழ்கிறவங்களும் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பணம் பணம் வச்சிருக்கவங்களுமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. பட் அவங்க மனசில் வந்து எப்படி நினச்சிக்கிறாங்க அதை பொறுத்தா இருக்குது. மேக்ஸிமம் வந்து எல்லாமே நம்ம அந்த இன்டர்நெட் இன்டர்நெட்லாம் பார்த்துருப்போம்ல, எதிர்பார்க்காதீங்க எதிர்பார்க்காதீங்க. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். நமக்கு வந்து அடுத்த மாதம் சம்பளம் வந்து கூட வராதா, நம்ம திடீர்னு வந்து ஒரு லாட்ரி சீட் வந்து அடிச்சிடாதா, நமக்கு திடீர்னு வந்து ஒரு புதையல் கிடைச்சிடாதா, திடீர்னு வந்து நிறையா சம்பாரிச்சு நல்ல ஒரு வீடு கட்டிட மாட்டோமா, நல்ல ஒரு லக்ஸரியாக வந்து வாழ மாட்டோமான்னு சொல்லி எப்போவுமே எதிர்பார்த்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து குறைச்சிக்கோங்கன்றாங்க. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்து இதெல்லாம் பண்ணும் அதெல்லாம் பண்ணுன்னு சொல்லி டக்கு டக்குன்னு அவசரமாக லோன் எடுத்து அதில் முப்பது வருஷம் மாட்டி கஷ்டப்பட்டு அதை வந்து உண்மையாக வந்து பேட்டி கொடுக்குறவங்க நான் பார்த்துருப்போம். பேட்டியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அவசரப்பட்டு இந்த மாதிரி வாங்கிட்டேன், இப்போ வந்து என்னோட வீடும் போச்சு, இல்லை எல்லாமே போச்சு, அவசரப்பட்டேன் அப்படிம்பாங்க. ரொம்ப ரொம்ப நிறைய எதிர்பார்த்துட்டேன் அப்படின்னு. ஸோ எதிர்பார்ப்பதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ நிறையா பேர் போய் ஏமாந்துடாதீங்க, அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் பார்த்த விஷயம் தான் வந்து இங்கேயுமே நிறைய விஷயம் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் டெப்த்தாக இறங்கி அந்த மகிழ்ச்சியை பற்றியும் நம்ம உடம்புக்கும் மகிழ்ச்சிக்கும் உள்ள சம்மந்தத்தை பற்றியும் நம்ம மனசுக்கும் மகிழ்ச்சிக்கும் உள்ள சம்மந்தத்தை பற்றியும் வந்து நிறைய விஷயம் வந்து இங்கே இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு இதை சொல்லி முடிச்சிருக்காங்க, எப்படி வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட அந்த டாபிக் வந்து நான் முடிச்சிடறேன். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷனையும் தாண்டி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உள்ள டெப்த்தாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட்டை மட்டும் படித்து இந்த ஒரு வீடியோ முடிச்சிடுறேன். மகிழ்ச்சியை நோக்கிய பயணமாய் வாழ்வை மாற்ற விழிப்புணர்வுடன் வாழ்ந்து சந்திக்கிறவர்கள் மீதெல்லாம் இனிமையும் இனிய சொற்களையும் படர விடுவோம். மகிழ்ச்சி உடனடியாக முளைக்கும் விதை, துரிதமாக மலரும் மொட்டு, கண்டங்களை தாண்டி நறுமணம் வீசும் பூங்கொத்து. மகிழ்ச்சியாக இருக்க காரணங்கள் தேவையில்லை, மகிழ்ச்சியே மகிழ்ச்சிக்கு காரணமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மகிழ்ச்சியாக இருக்க வந்து காரணங்கள்லாம் தேவையில்ல, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து மகிழ்ச்சியே வந்து ஒரு காரணம் தான். ஸோ நீங்கள் மனசில் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினச்சாலே வந்து இருக்கலாம் அப்படின்றதா சொல்கிறாங்க. பட் என்னதான் அப்படி சொன்னாலும் நம்ம அப்பப்போ வந்து நிறைய ஓவர் திங்கிங் பண்ண தான் செய்கிறோம், நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து வச்சுக்க தான் செய்கிறோம். பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க.
அப்படின்றதான் சொல்கிறாங்க. மனசு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மகிழ்ச்சிக்கு அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வாங்கி படிங்க. நான் இன்னும் நான் சொன்னதை விட நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம். மேபி என்னோட புரிதல் தப்பாக இருந்தாலும் நீங்கள் படித்து நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த உங்களோட புரிதலையும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நானுமே கற்றுக்கிறேன். முடிஞ்ச அளவு எல்லாமே வந்து மகிழ்ச்சியாக இருப்போம், அடுத்தவங்களையும் மகிழ்ச்சியாக வந்து வச்சுப்போம். நிறைய எதிர்பார்ப்புகளை வந்து முடிஞ்ச அளவு குறைச்சிக்கலாம். இது எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நன்றி.